வணக்கம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்ம தஷ்மி ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க குருவே துணை அடியின் கோவையிலிருந்து இருந்து தனம் குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த குரு பயிற்சி பலன் என்பதை பார்க்கலாம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு பகவான் ஸ்தானமான பத்தாம் இடம் வீட்டுக்கு வருகிறார் பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக இரண்டு நான்கு ஆறு ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்கிறார் இப்போ இந்த பார்வையினால இவங்களுக்கு வந்து அசையும் அசையா சொத்துக்கள் வகையில் சுப செலவுகள் ஏற்படும் வீடு வாங்கிறது இடம் வாங்குறது இந்த மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய இதனால சுப செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருந்தால் அடைய வேண்டிய இலக்கையும் லட்சியத்தையும் கரெக்டாக உங்களால அடைய முடியும் குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் இருக்கும் உறவினர் வருகையால் சில மன உளைச்சல்கள் வீட்டில் சில சச்சரவுகள் மன வருத்தங்கள் இதெல்லாமே ஏற்படும் மற்றவங்கள வந்து அனுசரித்து போகிறது குடும்பத்தில் ஒரு நிம்மதியான இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதிகப்படியான பனி சுமைகள் உடல்நிலை சோர்வு மற்றும் ஞாபகம் மருதி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஏற்படும் தேவையற்ற பயணங்களையும் தவிர்த்து கொள்வது அலைச்சல்களை குறைக்கும் வீண் செலவுகளையும் குறைக்கும் தொழில் வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய முடிவில் ஒரு விஷயத்து ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி செயல்படுவது நல்லது பத்தில் உள்ள வீட்டுக்கு பத்தாம் வீட்டுக்கு குரு பகவான் வருவதால் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து செயல்படுவது நல்லது பொருளாதார நிலை ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும் ஆனால் வரவுக்கேற்ற செலவுகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும் கமிஷன் ஏஜென்ட்ஸ் துறையில் லாபத்தை அடையிறதுல நிறையா இடையூறுகள் ஏற்படும் கடன் தொகைகள் வசூலிப்பதில் ரொம்ப லேட் ஆகும் அதனால் கடன்கள் வந்து நீங்கள் உங்கள் கையிருப்பில் இருக்கக்கூடிய கடனை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் அந்த கடனை வசூல் செய்வதில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அதனால் கடன் கொடுக்கறதும் கடன் வாங்குறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படாது அரசு வழியில் எதிர்பாராத மானிய உதவிகள் கிடைக்கும் வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும் மாணவ மாணவிகள் படிப்பில் முழு கவனம் செலுத்துவால் மட்டுமே எதிர்பார்த்த மதிப்பெண்ண வாங்க முடியும் வண்டி வாகனங்களை போதும் வேகத்தை வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் வெளிநாடு வாய்ப்புகள் வந்தால் இவங்கள் வெளியூர் சென்று ஓரளவுக்கு நல்ல லாப பலனை எதிர்பார்க்கலாம் இன்று இந்த குரு பயிற்சி பண்ணு சிம்ம ராசிக்கு கவனம் தேவை உங்களுக்கு இந்த உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் தனம் ஜோதிட கலையரசி தனம் கோவை என்னோடய ஃபோன் நம்பர் நைன் ஜீரோ எயிட் ஜீரோ டூ செவன் த்ரீ எயிட் டபுள் செவன் இன்னொரு நம்பர் டபுள் நைன் செவன் சிக்ஸ் டபுள் செவன் டபுள் சிக்ஸ் த்ரீ டூ இறையர்களும் குருவர்களும் அனை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்